நாட்டை காக்கத்தான் நம் கையில் கொடுக்கப்பட்டது வாக்கு. நாட்டை காக்கத்தான் நம் கையில் கொடுக்கப்பட்டது வாக்கு. நம் வாக்கை விற்றுவிட்டால் அதை வாங்கியவர்களுக்கு அடிமையாக போய்விடும் நம் நாக்கு. நாட்டை காக்கத்தான் நம் கையில் கொடுக்கப்பட்டது வாக்கு. நாம் வாக்கை விற்றுவிட்டால் அதை வாங்கியவர்களுக்கு அடிமையாக போய்விடும் நம் நாக்கு. நம் நாக்கை போலதான் நம் வாக்கும். நம் நாக்கை போலதான் நம் வாக்கும். நம் வாக்குத்தானே நம் நாட்டை காக்கும். வாக்கை விற்பவன் சுதந்திர நாட்டின் அடிமை. வாக்கை விற்றவன் சுதந்திர நாட்டின் அடிமை. வாக்கை செல்லா காசாக்குவது சொல்லுண்ணா கொடுமை. வாக்கை விற்றவன் சுதந்திர நாட்டின் அடிமை. வாக்கை செல்லா காசாக்குவது சொல்லொண்ணா கொடுமை. கொத்தடிமைக்கு சொத்துரிமை ஏது? கொத்தடிமைக்கு சொத்துரிமை ஏது? சொத்தை விற்றவனுக்கு சத்துணவு யாது? காந்தி வாங்கி தந்த சுதந்திரத்தை வாந்தி எடுக்கலாமா? காந்தி வாங்கி தந்த சுதந்திரத்தை வாந்தி எடுக்கலாமா? குயவன் தன் கையை கயவனிடம் விற்கலாமா? கபடனுக்கு நம் மகுடத்தை விற்கலாமா? கபடனுக்கு நம் மகுடத்தை விற்கலாமா? மகுடத்தை விற்றுவிட்டு திக்கு தெரியாமல் தெருவில் நிற்கலாமா? கபடனுக்கு நம் மகுடத்தை விற்கலாமா? மகுடத்தை விற்றுவிட்டு திக்கு தெரியாமல் தெருவில் நிற்கலாமா? சதிகாரர்களுக்கு நம் அதிகாரத்தை கொடுக்கலாமா? சதிகாரர்களுக்கு நம் அதிகாரத்தை கொடுக்கலாமா? தன்மானத்தை அவமானத்திற்கு விற்கலாமா? நாம் நம் உரிமையை விற்றுவிட்டு வறுமையில் வாடுவதா? நாம் நம் உரிமையை விற்றுவிட்டு வறுமையில் வாடுவதா? நாம் வெறும் பையில் கையை விட்டு பெருமையை தேடுவதா? நம் உரிமை விற்றுவிட்டு வறுமையில் வாடுவதா? நாம் நம் வெறும் பையில் கையை விட்டு பெருமையை தேடுவதா? நம் பகுதியில் தகுதியானவர்களுக்கு செலுத்துவோம் வாக்கை. நம் பகுதியில் தகுதியானவர்களுக்கு செலுத்துவோம் வாக்கை. நம் வாக்கை வைத்துத்தானே மாற்ற முடியும் அதிகார வர்க்கத்தின் போக்கை. நாம் நமக்கு நிந்தனை வராமல் இருக்க சிந்திப்போம். நாம் நமக்கு நிந்தனை வராமல் இருக்க சிந்திப்போம். தேர்தல் என்ற நேர்முக தேர்வையும் சந்திப்போம்.
நாம் நம் வாக்கை வைத்து காப்போம் நாட்டை, நம் வாக்கை வைத்து காப்போம் நம் நாட்டை, நம் வாக்கை விற்று வாங்கக்கூடாது நாட்டிற்கு கேட்டை. நோட்டா என்பது தோட்டா இல்லாத துப்பாக்கி. நோட்டா என்பது தோட்டா இல்லாத துப்பாக்கி. உங்கள் வாக்கை நோட்டாவுக்கு மாற்றிவிடும் குப்பைக்கு ஒப்பாக்கி. நோட்டா என்பது தோட்டா இல்லாத துப்பாக்கி. உங்கள் வாக்கை நோட்டா மாற்றிவிடும் குப்பைக்கு ஒப்பாக்கி.